அதில் பாலியல் குற்றவாளினா எனக்கு பயங்கர கோபம் வரும் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அவருக்கு கோபம் வரும்னாக்கா கண்டிப்பாக நம்ம சொல்லித்தானே ஆகணும். பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி. அவர் சாதாரண நடிகைன்னா இவன் ஒரு சாதாரண நடிகன், சாதாரண இயக்குனர், அதுவும் எந்த ஒரு படமும் ஹிட்டு கொடுக்காத ஒரு சாதாரண ஒரு டுபாகூர் இயக்குனர். அந்த அம்மாவது பெரிய பெரிய நடிகர்களோட நடிச்சிருக்காங்க. அவங்க நடிச்ச படங்கள் நிறைய படங்கள் ஹிட்டான படங்கள், ஒரு முன்னணி கதாநாயகியாக வரக்கூடிய அனைத்து அம்சங்களும் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆம்பளை 1000 இடத்துக்கு போவேன், பொம்பளை நீ உஷாரா இருக்க வேண்டாமா என்று இந்த பொதுமக்களை ஈஸியா ஏமாத்திடலாம் என்கிற எண்ணம் தானே. அப்ப இந்த எண்ணத்தை மறைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த மாதிரி சீமான் பேசும்பொழுது செருப்பை கழட்டி அடிக்கணும். இவரை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்களாம், என்னைய பார்த்து என்னைய எதிர்கொள்ள முடியல இவங்களால, அதனால இந்த பொம்பளை எப்ப பார்த்தாலும் அனுப்பிச்சுட்டே இருக்கு இந்த திமுக. உன்னைய பார்த்து திமுகவும் பெரியாரிஸ்டுகளும் உன்னைய பார்த்து பயப்படுறாங்களா? ஏண்டா அட பாவி டேய், அங்கேருந்து இந்திய ராணுவம் வரும் பொழுது அந்த டாங்கீஸை மறைச்சு அதில் உள்ள ஆயுதங்களை வெளில எடுத்து போட்டு பெரிய பெரிய பீரங்கிகளை மறைச்சவர் இந்த உட்காந்துருக்காரு பாரு, கருப்பு சட்டையை போட்டு, இந்த கருப்பு சட்டையை போட்டு உட்காந்துருக்காரு பாரு. அந்த பொண்ணை எனக்கு யாருன்னு தெரியாது தம்பி அப்படின்னு கடைசியா சொல்லி முடிச்சிருக்காப்புல. இது 2011 கொடுத்த பேட்டி. 2025 ஆமாம் நாங்கள் பழகியது உண்மை, ஆமாம் நான் பணம் அனுப்பியது உண்மை. இன்னைக்கு சொல்ற அற்புதமாக 2011 சீமான் மீது எந்த குற்றமும் இல்லை, அந்த பெண்ணுக்கும் அந்த சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர் ஒரு அப்பழுக்கற்றவர் என்ற இந்த கட்டுரை எழுதியவர் யார் தெரியுமா? நந்தன் ஒரு படம் வந்துச்சு இப்ப பாத்தீங்களா? சிலர் பார்த்திருப்பீங்க, சிலர் பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த நந்தன்கிற படத்தோட இயக்குனர் இரா சரவணன் அவர் ஒரு பத்திரிகையாளர். அந்த யோக்கியன் தான் அந்த கட்டுரை எழுதுனது. பச்சை பொறிக்கைக்கு முட்டு கொடுத்து ஒரு கட்டுரை எழுதிட்டு இப்ப இந்த 50,000 ரூபாய் கொடுத்தாப்புல நம்ம பாலியல் பொறுக்கி சீமான், அதே டேட்ல இவர் டிரான்சாக்ஷன் பண்ண அதே டேட்ல சீமானுடைய அம்மா அண்ணம்மாள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த 100 நாள் வேலை திட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த 100 நாள் வேலை திட்டத்துல அந்த டிரான்சாக்ஷன் பண்ண டேட்ல 180 ரூபா கூலிக்கு அவங்க அம்மா வேலைக்கு போயிருக்காங்க. அதற்கான டேட்டா தான் அது. அப்போ உங்க அம்மாவை விட விஜயலட்சுமி எந்த வகையில முக்கியமாக ஆளாக அங்க இருக்கிறாங்கிறது என்னுடைய கேள்வி. ஏற்கனவே மில்டன் மற்றும் அண்ணன் கு ராமகிருஷ்ணன் அவர்கள் சொன்னது மாதிரி அறிமுக உரை நோக்க உரைன்னு டிஸ்கிரிப்ஷன் தான் வேற மாதிரி இருக்கும். அந்த நீங்கள் டிபேட் சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், டிபேட் போகும்போது சேனலில் கீழே பல டேக்குகளில் வருவாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னாக்கா வலதுசாரி சிந்தனையாளர். முதல்ல வலதுசாரியில் இருக்கிறவன் சிந்திக்கவே தெரியாதவன் தான் வலதுசாரியாக இருப்பான். அது எப்படி வலதுசாரி சிந்தனையாளர்னு ஒரு டேகை போட்டு என்ன தைரியம் உனக்கு தனிமாட்டு பயில அப்படின்னு வடிவேல் சொல்கிற டைலாக் நம்ம காதுக்குள்ளே ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். மறுநாளே பார்த்தீங்கன்னா அவரே வானிலை ஆய்வாளர்னு போட்டு வந்து உட்காருவாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு பல டேக்குகளை நம்ம போட்டிருக்கோம். ஆனால் தூக்கி போட்டு மிதிக்க போகிறது என்னவோ நம்ம அண்ணனை தான், அதில் நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது. இது தமிழ்நாடு முழுக்க 100 போடணும் அப்படின்னு பேச்சு எடுத்த உடனே ஏன் டெல்லிக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு குரல் மில்டன்ட்டேருந்து வந்தது. ஆமாம்ல, ஏன் டெல்லிக்கு போகக்கூடாது? அண்ணாவும் இப்படி தானே யோசிச்சிருப்பாரு. சட்டமன்றத்துக்கு போனோடனே நாம ஏன் டெல்லிக்கு போகக்கூடாது அப்படின்னு யோசிச்சார்ல, அந்த மாதிரியான ஒரு அண்ணாவாக எங்களது மில்டன் யோசிச்சாரு. அப்புறம் அதையும் திட்டம் தீட்டி இருக்கோம். அதனால தொடர்ந்து டெல்லியில் போட போகிறோம்.
அதைத் தொடர்ந்து கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில் இப்படி பல மாநிலங்களுக்கு இந்த கருத்தரங்குகள் செல்ல போகிறது. நாங்கள் ஏதோ யூடியூப்பில் பெரியாரை பற்றி பேசிக்கிட்டு உக்காந்துருந்தோம். எங்களை இப்படி ஊர் ஊராக கருத்தரங்கம் போட வச்சு மக்களை நேரடியாக சந்திக்க வச்சதில் எங்களது மரியாதைக்குரிய அண்ணன் பாலியல் குற்றவாளி சீமான் அவர்களுக்கு எங்களோட நன்றியை நான் தெரிவிச்சுக்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா பாலியல் குற்றவாளி என்று சட்டமே அவரை அழைப்பதற்கு இடம் கொடுக்கிறது அப்படின்னு சட்ட வல்லுநர் நமது அதர்ம மனோஜ் உங்களுக்கு தெரிவித்தார். அதில் பாலியல் குற்றவாளினா எனக்கு பயங்கர கோபம் வரும் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அவருக்கு கோபம் வரும்னாக்கா கண்டிப்பாக நம்ம சொல்லித்தானே ஆகணும். எனக்கும் அந்த ஐடியா இல்லை. ஆனால் உனக்கு கோபம் வரும்னாக்கா கண்டிப்பாக அதை நம்ம சொல்லுவோம். பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி. இன்னைக்கு அந்த பாலியல் குற்றவாளி பற்றின ஒரு விஷயம், அந்த நோக்க உரையை நான் பின்னாடி வர்றேன். நேற்று பேசும்பொழுது 2 ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காரு. அதையொட்டி வீரப்பன் அவருடைய மகளும் பயங்கரமாக அந்த பாலியல் குற்றவாளி சீமானுக்கு ஆதரவு தெரிவித்து பயங்கரமாக கண்ணீர் மல்க சில வார்த்தைகளை பேசியிருக்காங்க. இதில் பெரும்பாலும் பொதுமக்களுக்கு சில கேள்விகள் இருக்கும். விஜயலட்சுமி ஒரு நடிகை தானே, விஜயலட்சுமி ஒரு நடிகை தானேங்க, அட நடிகைனால இப்படி தாங்க இருப்பாங்க அப்படின்னு ஒரு பொது புத்தி இருக்கும். அவர் நடிகைன்னா சீமான் யாரு? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். அவங்க நடிகை, சீமான் யாரு? சீமான் யார்? இந்த நாட்டுக்கு தேசத்துக்காக போராடிய போராளி அவரு? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா, இல்லை பகத்சிங்கா, இல்லை செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரனாரா, அல்லது தீரன் சின்னமலையா, இல்லை அண்ணல் அம்பேத்கரா? சீமான் யாருங்க? அவர் நடிகைனாக்கா இந்த இவன் நடிகன் அவ்வளவுதானே. அவர் சாதாரண நடிகைன்னா இவன் ஒரு சாதாரண நடிகன், சாதாரண இயக்குனர். அதுவும் எந்த ஒரு படமும் ஹிட்டு கொடுக்காத ஒரு சாதாரண ஒரு டுபாகூர் இயக்குனர். அந்த அம்மாவது விஜய் கூட நடிச்சிருக்காங்க, சூர்யா கூட நடிச்சிருக்காங்க, பெரிய பெரிய நடிகர்களோட நடிச்சிருக்காங்க. அவங்க நடித்த படங்கள் நிறைய படங்கள் ஹிட்டான படங்கள், ஒரு முன்னணி கதாநாயகியாக வரக்கூடிய அனைத்து அம்சங்களும் அவங்களுக்கு இருந்துச்சு. நீ அவங்கள சாதாரண நடிகை அப்படின்னு பொதுப்புத்திலிருந்து நம்ம யோசிக்கும் பொழுது எந்த ஒரு படமும் ஹிட்டு கொடுக்காத ஒரு சாதாரண டுபாகூர் இயக்குனர் இவன் ஏன் அந்த பொண்ணை தவறாக பாலியலாக பொருளாதாரத்திற்காக ஏன் சுரண்டிருக்க கூடாது? அப்ப ஒரு பொது புத்தி, ஒரு ஆணாதிக்க புத்தியிலிருந்து நம்ம யோசிக்கிறோம். ஒரு சாதாரண நடிகை, அப்ப நடிகையாக இருக்கக்கூடியவள் இந்த வேலையை செய்வா, ஏன் அந்த நடிகன் செய்யலையா, அந்த இயக்குனர் செய்யலையா? இதை இந்த ஆணாதிக்க புத்தியை தான் சீமான் பயன்படுத்திக்கிறான். நேற்று வந்து பேசும்பொழுது நான் என்ன காட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் கற்பழிச்சனா, இல்லை கல்லூரிக்கு போகிற பொண்ணை கூட்டு கொண்டு போய் காவாயில் வச்சு கற்பழிச்சனா அப்படின்னு அது நீங்கள் கேட்கும்போது தெரியும். எனக்கு வடிவேல் டைலாக் ஓடிட்டு இருந்துச்சு. இந்த மாயின்னு ஒரு படத்தில் போவாப்புல, இந்த இது எங்கள் அக்கா பொண்ணு தான், நல்லா கையை பிடிச்சி இழுத்தனா இழுத்தனா இழுத்தனா, இந்த இது ஐத்த மக இடுப்பை பிடிச்சி கிள்ளுனா அப்படின்னு சொல்கிற மாதிரி அதே டைலாக்ல அதே மாடுலேஷன்ல சொல்கிறான். என்ன தைரியம் இருக்கும் அவனுக்கு, என்ன நெஞ்சுரம் இருக்கும். அப்ப பொதுமக்களை இந்த சீமான் என்ன வகை நடித்துக் கொண்டிருக்கான். நாம ஒரு ஆம்பளை, ஆமா நான் அப்படிதான் போவேன், ஆம்பளை 1000 இடத்துக்கு போவேன், பொம்பளை நீ உஷாரா இருக்க வேண்டாமா என்று இந்த பொதுமக்களை ஈஸியா ஏமாத்திடலாம் என்கிற எண்ணம் தானே.
அப்ப இந்த எண்ணத்தை அவனை அடியோட அந்த எண்ணத்தை மறைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த மாதிரி சீமான் பேசும்பொழுது செருப்பை கழட்டி அடிக்கணும். 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் வச்சிருக்கீங்களா? அவருடைய நம்பர் 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர்னு சொல்லியிருக்காரு. இதுல தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த அம்மா வந்து முதல்ல நாங்கள் விருப்பத்தோட தான் வந்து என்னை கூட பழகுனுச்சு, உறவு கொண்டுச்சு. அதுக்கப்புறமா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரி வரல, அதனால் நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறாப்புல. எப்போ 2025 இன்னைக்கு வந்து ஆமாம் நாங்கள் பழகியது உண்மை, நான் பணம் அனுப்பியது உண்மை என்பதை 2025 இந்த பாலியல் குற்றவாளி சீமான் ஒத்துக்கிறாப்புல பிரஸுக்கு முன்னாடி. சரி, இதை 2011 ஒத்துக்க வேண்டியது என்ன? உன் மேல உண்மை இருக்குன்னா நாங்கள் ஒரு லிவின்ல தான் இருந்தோம், லிவின்ல இருக்கும் பொழுது நாங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லை, அதனால நாங்கள் மியூச்சுவலாக பிரிஞ்சோம் என்பது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் பொருளாதார ரீதியில் அந்த பெண்மணியினுடைய பணத்தை நான் சுரண்டவில்லை. அந்த அம்மா குற்றச்சாட்டில் சொல்ற கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் நான் அந்த அம்மாவுடைய பணத்தை ஆட்டையை போட்டேன் என்பது உண்மை அல்ல. நான் அந்த அம்மாவை பாலியலாக சுரண்டவில்லை, நாங்கள் விருப்பத்தோடு தான் இருந்தோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்றது உண்மையா இருந்தா 2011 அதை சொல்ல வேண்டியதுதானே ராஜா? இன்னைக்கு நீ சொல்லல, உன்னை நாங்கள் சொல்ல வச்சிருக்கோம். மீடியா முன்னாடி பொதுமக்கள் முன்னாடி உன்னை சொல்ல வச்சிருக்கோம். உன் வாயிலேயே மிதி மிதி நீ மிதிச்சு உன்னை சொல்ல வச்சிருக்கோம் நாங்க. இன்னைக்கு வந்து சொல்ற இதே சீமான் எனக்கு கல்யாணம் ஆயிட்டதுனால கல்யாணம் ஆனப்ப வந்து சொல்ல வேண்டியதுதானே அந்த அம்மா நேற்று சொன்னா கவனிச்சிங்களா? என்ன ஏங்க முன்னாடியே பழகணும், சரி கல்யாணத்தை மட்டும் சொல்ல வேண்டியதானே, இன்னைக்கு எதுக்கு வந்து சொல்ற அப்படின்னா அதனுடைய உள்நோக்கம் என்ன? என்கிட்ட பணம் பறிப்பதற்காக அந்த விஜயலட்சுமி என்கிற நடிகை நாடகம் ஆடுகிறாள். நாங்கள் பழகியது உண்மைதான், ஆனால் கல்யாணம் பண்ற நோக்கில் அந்த அம்மா பழகலை. நாங்கள் ஒரு 6 மாசம் இணைஞ்சு வாழ்ந்தோம், அப்புறம் பிரிஞ்சுட்டோம். இப்போ என்கிட்ட பொருளாதாரம் இருக்கு, எனக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு, என்னை சுத்தி ஒரு வட்டம் இருக்கு என்பதனால் என்கிட்ட வந்து காசை கறக்கலாம் என்கிற நோக்கத்துல இன்னைக்கு வந்து அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ண வருது என்கிற அப்பட்டமான ஒரு பொய்யை இந்த சீமான் என்கிற பாலியல் குற்றவாளி சொல்லியிருக்காப்ல. இதற்கான ஆதாரம் என்னன்னா, அந்த விஜயலட்சுமி என்கிற அம்மா முத முதல்ல சீமான் மீது பாலியல் புகார் எப்ப கொடுக்குறாங்கன்னா 1/6/2011, அந்த டாக்குமெண்ட் தான் அது. 1/6/2011 அந்த அம்மா கொடுத்த புகார் காவல்துறையில. இந்த புகாரை வச்சுதான் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆரா மாத்துறாங்க. அப்ப அந்த அம்மா முதல்ல புகார் கொடுத்தது 1/6/2011. அப்ப 2011 இந்த அம்மா புகார் கொடுத்துட்டாங்க. இவனுக்கு கல்யாணம் ஆனது எப்ப தெரியுமா சீமானுக்கு? 2013 8வது மாசம் கல்யாணம் அவனுக்கு. அப்ப இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 வருடங்களுக்கு பிறகுதான் சீமானுக்கு கல்யாணமே நடக்குது. அப்ப கல்யாணத்துல வந்து ஏன் இந்த அம்மா என்கிட்ட கேட்கலனாக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடியே 2 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க பஞ்சாயத்தை வச்சுட்டாங்க, அவங்க புகாரை கொடுத்துட்டாங்க, அது வழக்கா பதிவாயிருச்சு, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டாக அது ஃபைல் ஆகி விட்டது. அதற்கான டாக்குமெண்ட் தான் அது 1/6/2011 வந்தது. இந்த 1/6/2011 இவர் மீது இந்த பாலியல் குற்றச்சாட்டு வந்தோன்னே அது எஃப்ஐஆரா மாறுது. எப்பன்னாக்கா முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது, அந்த வீரப்பெண்மணி ஆட்சியில் இருக்கும் பொழுது அவர்களுடைய தலைமையில தான் இந்த புகாரை எஃப்ஐஆரா மாத்துறாங்க.
அப்ப இதற்கும் திமுகவிற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எஃப்ஐஆரை மாத்தினது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது எஃப்ஐஆரை மாத்திருக்காங்க. இப்ப இதுக்கும் திமுகவிற்கும் இதற்கும் ஐயா முதல்வர் அவர்களுக்கும் இதற்கும் திராவிட கழகத்திற்கும் இதற்கும் பெரியாரிஸ்டுகளுக்கும் ஏதாவது துளி அளவாவது சம்பந்தம் இருக்கா? போற போக்கில் ஏதாவது அடிச்சுட வேண்டியது. இவரை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்களாம். என்னைய பார்த்து என்னைய எதிர்கொள்ள முடியல இவங்களால, அதனால இந்த பொம்பளை எப்ப பார்த்தாலும் அனுப்பிச்சுட்டே இருக்கு இந்த திமுக. உன்னைய பார்த்து திமுகவும் பெரியாரிஸ்டுகளும் உன்னைய பார்த்து பயப்படுறாங்களா? ஏண்டா அட பாவி டேய், அங்கேருந்து இந்திய ராணுவம் வரும் பொழுது அந்த டாங்கீஸை மறைச்சு அதில் உள்ள ஆயுதங்களை வெளில எடுத்து போட்டு பெரிய பெரிய பீரங்கிகளை மறைச்சவர் இந்த உட்காந்துருக்காரு போடுற கருப்பு சட்டையை போட்டு, இந்த கருப்பு சட்டையை போட்டு உட்காந்துருக்காரு பாரு. நீ வந்து உன்னைய பார்த்து நாங்கள் பயந்துட்டோம். இவர்கிட்ட வெடிகுண்டு வச்சிருக்காராமா, பிரபாகரன் கொடுத்த வெடிகுண்டு அவர்கிட்ட இருக்காமா. உங்ககிட்ட நான் கைத்தடி தானே இருக்கு, உங்ககிட்ட வெங்காயம் தானே இருக்கு, நீங்கள் கொண்டு வாங்க, என்கிட்ட வெடிகுண்டு இருக்கு அப்படின்னு சொன்னான். நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, புலிகள் அமைப்பிற்கு ஆயுதம் தயாரித்து கொடுத்து அதற்காக சிறை சென்றவர் இந்த உட்கார்ந்திருக்காருல அண்ணன் கு ராமகிருஷ்ணன் அவர்கள், அவரும் அவருடைய அமைப்பை சார்ந்தவர்களும் அவ்வளவு பேரும் ஆயுதம் தயாரித்து கொடுத்ததற்காக அவங்க நேரடியாக சொல்லி உன்னைய மாதிரி ஓடி ஒளியில நேரடியாக ஆமான்னு ஒத்துக்கிட்டு சிறை தண்டனை அனுபவிச்சாங்க. அண்ணன் குளத்தூர் மணி அவர்கள் இருக்காங்க, திவிக அமைப்பை சார்ந்தவர்கள் இருக்காங்க, இன்னமும் எண்ணற்ற தோழர்கள் இருக்காங்க. இவன் ஒரு சும்மா ஜுஜுப்பி பையங்க, அவன் நேத்தி பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலம் அவன். ஐயாலாம் மேடையில் இருக்கிறதுனால நான் ரொம்ப வேர்டிங்ஸ்லாம் பார்த்து கவனமாக யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால 2011 அந்த அம்மா புகார் கொடுத்துருச்சு. 1/6/2011 அந்த அம்மா புகார் கொடுக்குது. இந்த அம்மா புகார் கொடுத்த அடுத்த 7வது நாள் 8/6/2011 அன்னைக்கு இந்த குடுமி பத்திரிகை ஒன்று இருக்கு பாருங்க, விகடன்னு. அந்த குடுமி பத்திரிகையில இந்த பாலியல் குற்றவாளி சீமானை காப்பாற்றுவதற்காக 8/6/2011 அந்த அம்மா புகார் கொடுத்த அடுத்த ஒரு வாரத்தில் வித்தின் 1 வீக் கரெக்டாக ஓராத வாரம் 8வது தேதி ஒரு ஆர்டிகிள் ஒன்று வருது விகடன்ல. இந்த ஆர்டிகிள் என்ன எழுதியிருக்குன்னா, அதாவது ஒன்றும் இல்லைங்க, சுற்றி சுற்றி பேச விரும்பல. அதாவது இந்த ஆர்டிக்கிளை சொல்ல ரொம்ப சிம்பிள். சீமான் ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப தூய்மையானவர், அவர் ஒரு மகாத்மா காந்திக்கு அடுத்ததாக மகாத்மா பட்டத்தை கொடுக்க வேண்டிய ஒரு ஆள் அவர் வந்து ஒரு செக்கிழுத்த செம்மல், அவர் வந்து ஒரு பயங்கரமான ஆள், அவர் ஒரு அவர் ஒரு செவுரு, அவர் ஒரு கவரு அப்படின்னு அவர் பழகுவதற்கு இனிமையானவர் அப்படின்னா அந்த கட்டுரையில சுத்தி சுத்தி எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையில முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் தடா சந்திரசேகர்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கட்டுரையில அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. ஈழ விவகாரத்தில் மிகுந்த தீரத்தோடு போராடும் சீமானுக்கு இழுக்கு உண்டாக்கும் விதமாகவே இப்படி ஒரு புகாரை பரப்பி இருக்கிறார் விஜயலட்சுமி. அதாவது ஈழத்துக்காக இவர் நிறைய பேசிட்டு இருக்காராம், அதனால இவரை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்படியாப்பட்ட ஒரு புகாரை விஜயலட்சுமி அவர்கள் கிளப்பி கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஈழத்துக்காக இவர் பயங்கரமா பேசுறாரு பொதுவெளியில, அதனால இவரை பழிவாங்கிறதுக்கு ஒரு பெண்ணை அனுப்பி இவரை வந்து பழிவாங்கிறதுக்கு அனுப்புறாங்க அப்படின்னா, ஏண்டா உன்னைய விட அதிகமாக 100 மடங்கு 200 மடங்கு 1000 மடங்கு உழைச்சவங்க இவங்க, புலிகளுக்காகவும் ஈழத்துக்காகவும். அண்ணன் கு ராமகிருஷ்ணன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களாக இருக்கட்டும். அப்ப இவங்களெல்லாம் ஏன் ஒரு பொண்ணை அனுப்பி இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாக்க ஏன் அவர்கள் விரும்பல, அல்லது ஏன் அந்த முயற்சி எடுக்கல? அப்ப இதுல இருந்தே தெரியுது அவர்கள் சொல்றது பொய்ன்னு. அது மட்டும் இல்ல, குடும்ப பிரச்சனையில் மனிதாபிமானமான முறையில் இறக்கப்பட்டதை தவிர அந்த பெண்ணுக்கும் சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்றாரு அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர் தடா சந்திரசேகர் அவர். அப்ப அந்த நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கும் சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு விகடன்ல அவரே பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனா சீமான் இன்னைக்கு என்ன சொல்றாப்ல, ஆமாம் நாங்கள் பழகியது உண்மை, ஆமாம் நாங்கள் தனிப்பட்ட முறையில் ரிலேஷன்ஷிப் வைத்துக் கொண்டது உண்மை, ஆமாம் நான் பணம் அனுப்பியது உண்மை அப்படின்னு இன்னைக்கு சொல்றாப்ல. அப்ப அன்னைக்கு நீங்க தொடர்பே இல்லைன்னு சொல்றது பொய் தானே? இன்னொரு இடத்துல அவதூறு பரப்பிய விஜயலட்சுமி மீது 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு நாங்கள் டிஃபமேஷன் ஃபைல் செய்ய போகிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இவங்க அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க, அதனால 5 கோடி ரூபாய் நாங்கள் டிஃபமேஷன் ஃபைல் பண்ண போறோம் அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. அப்ப 5 கோடி ரூபாய் டிஃபமேஷன் ஃபைல் பண்ண போறேன் அப்படின்னாக்கா அந்த அம்மா அவதூறு பரப்புறாங்க, பொய் பரப்புறாங்க என்கிற காரணத்தை சொல்றீங்க. அப்ப அந்த அம்மா சொன்னது பொய், அவதூறு, வதந்தி இருந்தால் ஏன் நீங்க டிஃபமேஷன் ஃபைல் பண்ணல? நாம் தமிழர் கட்சியில இன்னைக்கு அட்வொகேட் இங்க வச்சிருக்கீங்கல்ல, அவ்வளோ பெரிய அட்வொகேட் இங்க வச்சிருக்கீங்கல்ல, ஒரு பாலியல் குற்றத்துக்காக போய் நிக்கிறீங்களே, உங்க வீட்டுலாம் பெண்கள் இல்லை, அக்கா தங்கச்சி இல்லை? சரி, அக்கா தங்கச்சி இல்லை, அண்ணன் தம்பியோட பிறந்துட்டோன்னு கிக்கி பிக்கே பண்ணுவீங்க, அதை விடுவோம். உங்களை பத்தி அது ஒரு பொண்ணு தானே, ஒரு அம்மா தானே, அவங்க பொம்பளை தானே அவங்க. இப்படி ஒரு பெண்ணை வந்து பாலியல் குற்றம் செஞ்சுட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே வழக்கறிஞர் பேர்ல, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கறேன். இப்ப இவ்வளவு பேர் இன்னைக்கு அவனுக்கு வந்து நிக்கிறீங்களே, டிஃபமேஷன் போடுங்க விஜயலட்சுமி மேல, அவங்க சொல்றது அவதூறுன்னு. அப்ப ஏன் டிஃபமேஷன் போடல? ஏன்னா அவர்கள் சொல்ற குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க உண்மை. பொய்யாக இருக்கும் பட்சத்துல அவ்வளவு யோக்கியனாக இருந்தா டிஃபமேஷன் ஃபைல் பண்ணு. இன்னும் சிலரோ விஜயலட்சுமி புகார் கொடுக்க கமிஷனர் ஆபீஸ் போவதற்கு முன்னரே காங்கிரஸ் புள்ளி ஒருவர் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் போன் செய்து கமிஷனரை ஆபீஸில் முக்கிய செய்தி என பரப்பியிருக்கிறார் அப்படின்னு தடா சந்திரசேகர் பதிவு பண்றாப்ல. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் தான் விஜயலட்சுமியை காசு கொடுத்து உள்ள அனுப்பி சீமானுக்கு எதிராக இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்புகிறது. அன்னைக்கு காங்கிரஸ், இன்னைக்கு என்ன சொல்றாங்க? இன்னைக்கு திமுகன்றாங்க. நீயே ஒரு முடிவு பண்ணு, காங்கிரஸா திமுகன்னு முடிவு பண்ணிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லு ராஜா, உண்மை ஒன்னா தானே இருக்க முடியும். அது என்ன அன்னைக்கு காங்கிரஸ்ன்ற, இன்னைக்கு கேட்டா திமுகன்ற?
அப்ப காங்கிரஸ் அனுப்பல, திமுக அனுப்பல, பாதிக்கப்பட்ட அந்த அம்மா நேரடியாக வந்து அது தனக்கு உண்டான நீதியை கேட்குது. இதுல கடைசியில பகலவன் பட டிஸ்கஷன்ல அந்த சீமான் கடைசியில ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல. அந்த பேட்டியில எனக்கு லவ் பண்றதுக்கெல்லாம் டைமே இல்லை தம்பி, நான் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் அந்த காக்காவுக்காகவும் குருவிக்காகவும் மலைக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் எக்கச்சக்கமான வேலைகள் எனக்கு இருக்கு, இவ்வளவு அரசியல் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு இடையில நான் மலை குண்டுகளுக்கு இடையே நான் வந்து என்னுடைய அரசியலை பயணிச்சுட்டு இருக்கேன் தம்பி, இது லவ் பண்றதுக்கு டூயட் போறதுலாம் நேரம் இருக்குமா, அந்த பொண்ணை எனக்கு யாருன்னு தெரியாது தம்பி அப்படின்னு கடைசியா சொல்லி முடிச்சிருக்காப்புல. இன்னைக்கு என்ன சொல்றாப்புல, இது 2011 கொடுத்த பேட்டி, 2025 ஆமாம் நாங்கள் பழகியது உண்மை, ஆமாம் நான் பணம் அனுப்பியது உண்மை இன்னைக்கு சொல்ற. அப்ப எது உண்மை எது பொய்? இந்த கட்டுரையை எழுதுனது யார் தெரியுங்களா? அற்புதமாக 2011 சீமான் மீது எந்த குற்றமும் இல்லை, அந்த பெண்ணுக்கும் அந்த சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர் ஒரு அப்பழுக்கற்றவர் என்ற இந்த கட்டுரையை எழுதியவர் யார் தெரியுமா? நந்தன் ஒரு படம் வந்துச்சு இப்ப பாத்தீங்களா? சிலர் பார்த்துருப்பீங்க, சிலர் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த நந்தன்கிற படத்தோட இயக்குனர் இரா சரவணன்னு அவர் ஒரு பத்திரிகையாளர். அந்த யோக்கியன் தான் அந்த கட்டுரை எழுதுனது. அப்ப அப்பட்டமாக பச்சையான ஒரு பாலியல் பச்சை பொறிக்கைக்கு முட்டு கொடுத்து ஒரு கட்டுரை எழுதிட்டு நீ வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் குரல் கொடுக்கிறேன்னு வந்து ஒரு படத்தை எடுத்தீங்கன்னாக்கா இதையெல்லாம் மக்கள் பார்த்து ஏமாந்து போவாங்கன்னு நினைக்கிற. நீ மக்கள் அவ்வளவு முட்டாளா நினைக்கிற. சீமான் அவ்வளவு பாலியல் பச்சை பொறுக்கிங்கிறது நமக்கு முன்னாடியே தெரியும். அவனுக்கு முட்டு கொடுத்து வெக்கமே இல்லாம ஒரு கட்டுரை எழுதிட்டு இதுல நந்தன்கிற டைட்டில வச்சு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் குரலை கொடுக்கிறேன்னு யாருக்கிட்டயோ பணம் வாங்கிக்கிட்டு ஆளும் அரசின் மீது ஒரு அவதூறை பரப்புவதற்காக ஒரு படத்தை எடுத்து வச்சு நாங்களாம் அந்த படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணோம். சரி, உண்மையிலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒருத்தன் குரல் கொடுக்குறாங்களான்னு டேட் லெஃப்ட்ல நாங்கள் அவர் கூப்பிட்டு வச்சு ஒரு பேட்டியை எடுத்தோம். அப்புறம் பின்னாடி தான் தெரியுது, ஏன்னா நாம செஞ்ச தவறு நாம ஒன்றும் சீமான் கிடையாது. அன்னைக்கு ஒன்று பேசிட்டு இன்னைக்கு ஒன்று பேசிட்டு தவறுனாக்கா தவறு, ஆமா சரின்னு பட்டதை பேசுறோம், தவறுன்னு பட்டதை திருத்திக்கிறோம். That's all your honour. அன்னைக்கு கூப்பிட்டு பேட்டி எடுக்கும் பொழுது இந்த இரா சரவணன் யாருன்னு தெரியல. இன்னைக்கு பார்த்தாக்கா அந்த பாலியல் பொறுக்கிக்கு பச்சையா ஒரு முட்டு கொடுத்து ஒரு பேட்டி எடுத்து வச்சிருக்குது. அப்ப காசை வாங்கிக்கிட்டு தானே அந்த வேலையை பண்ணியிருப்ப. இது மட்டும் இல்லாம 2011 இந்த அம்மா யார் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இந்த வழக்கை போடுறாங்க. எஃப்ஐஆரை போட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு தள்ள தட்டி உட்கார வைக்கிறாங்க. ஏதாவது எனக்கு எதிராக வாயை திறந்தீங்கன்னாக்கா தூக்கி வச்சு உள்ள ராடு அடிச்சிருவோன்னு இந்த அம்மா மிரட்டுறாங்க. இந்த எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் அண்ணன் சீமா, மன்னிக்கணும், பாலியல் பொறுக்கி சீமான் என்ன தெரியுமா பேசுறாப்புல, இந்த அதே விகடனில் தான் அவர் கொடுத்த பேட்டி வந்திருக்கு. இந்த பேட்டி பிரசுரமானது செப்டம்பர் 13 2011, வழக்கு பதிவானது 1/6/2011. இந்த வழக்கு போட்ட உடனேயே செப்டம்பர் மாதம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் போய் பார்க்குறாப்புல. பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாப்புலன்னா, அடுத்த பிரதமரை கூட அம்மாதான் அடையாளம் காட்டுவார் சீமான். இங்க பாருங்க அவர் கொடுத்த பேட்டி, பிரதமரை கூட அம்மா தான் அடையாளம் காட்டுவார், அம்மா அடையாளம் காட்டும் நபர் மட்டுமே தான் பிரதமராக முடியும் அப்படின்னு செப்டம்பர்ல அவர் கொடுத்த பேட்டி. இந்த காலகட்டத்தில் தான் அவர் வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு டயலாக் அடிச்சாப்புல இல்ல, அதெல்லாம் இந்த எஃப்ஐஆர்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் போட்ட எஃப்ஐஆருக்கு பிறகு இந்த கோஷம்லாம் எழுப்புறாப்புல. இதுல இவர் புலிகள் தலைவர் பிரபாகரன் தான் என்னுடைய தலைவர்னு சொல்லிட்டு ஒரு வண்டிக்கு முன்னாடி பிரபாகரன் அவருடைய போட்டோ வச்சுட்டு எனக்கு வராப்புல. ஒரு பாலியல் குற்றத்துக்காக விசாரணைக்கு வர்றாப்புல. அது முன்னாடி பிரபாகரன் போட்டு அவ்வளோ பேர் நின்று ஆர்ப்பாட்டம் பண்றானுங்க. இதுல தமிழீழ சட்டம், புலிகள் அமைப்பினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் அந்த ஈழத்துல ஒரு சட்டத்தை அவர் வச்சிருந்தாரு. அதாவது பாலியல் சம்பந்தமான சட்டம். இந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டவர்களுக்கு என்ன சட்டம், பாலியல் குற்றம் என்பது என்ன அப்படின்னு அவங்க வச்சிருக்கிற சட்டம். அவளுடைய கணவன் அல்லன் என்று தெரிந்தும் அவளை சட்டப்படி மனம் முடித்த கணவன் தானே என்று அவளை நம்ப வைத்து அதன் மூலம் அவளுடைய சம்மதத்தை பெற்றும் பெறாமலும் ஒரு பெண்ணுடன் உடலுறவு வைத்துக் கொள்வது பாலியல் வன்முறை எனப்படும். அதாவது புருஷனாகவும் இருக்கலாம், புருஷன் இல்லாமலும் இருக்கலாம். புருஷன் இல்லாமல் இருக்கும் பொழுது, அதாவது நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஆசை வார்த்தைகள் கூறி அந்த பெண்ணோட உறவு வச்சுக்கிட்டாக்கா அது பாலியல் குற்றம். நீங்க உறவு வச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணல கைவிட்டு கை விரிச்சுக்கினாக்கா அது பாலியல் குற்றம்னு சொல்றாரு. அடுத்தது, பாலியல் வன்முறை குற்றத்தை புரியவன திட்டமிட்டு பின் முயற்சியில் இறங்கிய போதும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உடல் உறவு கொள்ளாவிடில் அது பாலியல் வன்முறை எத்தனிப்பு குற்றமாக கருதப்படும். அதாவது அவர் வந்து அந்த பொண்ணு கூட பழகி அவர் வந்து அந்த பொண்ணு கூட உறவு வச்சுக்கிறதுக்காக ஏதோ ஒரு முயற்சியில் ஈடுபடும் பொழுது அந்த முயற்சி ஒருவேளை தோல்வியில் அடைஞ்சிருது. அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பொண்ணு கூட உடலுறவு வைக்காமல் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்து இவன் தனிப்பட்ட முறையில் அந்த பெண்ணுடன் இருப்பதற்காக முயற்சி செஞ்சாலே அது பாலியல் குற்றத்துல தான் வரும்னு சொல்றாப்புல. இதற்கு என்ன தெரியுமா தண்டனை வச்சிருக்காங்க அவங்க? பாலியல் வன்முறை குற்றம் புரிந்தவருக்கு ஆகக்கூடிய தண்டனையாக மரண தண்டனை விதிக்கப்படும். இது புலிகளுடைய சட்டம். அப்ப பிரபாகரன் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் சீமானுக்கு என்ன தண்டனையை பிரபாகரன் கொடுத்திருப்பார் என்று நீங்களே முடிவு பண்ணீங்க. அதனால அந்த பாலியல் குற்றவாளி வரும் பொழுது அந்த புலிகளுடைய பாட்டை பாடி, பிரபாகரனுடைய பாட்டை பாடி, தயவு செய்து பிரபாகரனை இழிவுபடுத்தாதீர்கள், தயவு செய்து புலிகளை இழிவுபடுத்தாதீர்கள். இது மட்டும் இல்லாம ஒரு 50,000 ரூபாய் அந்த அம்மாவுக்கு வந்து பணம் அனுப்பியிருக்காங்க. 50,000 ரூபாய் பணம் அப்பப்போ அனுப்பியிருக்காரு. அப்படிங்கிற பொழுது முதல்ல இல்லைன்னு மறுத்தாரு. அப்புறம் ஆமா அனுப்புனேன், எனக்கு அந்த அம்மா கேட்டாங்க, கஷ்டத்தில் இருக்காங்கன்னு கேட்டாங்க. அதனால நான் தான் தம்பிகள்கிட்ட சொல்லி ஐயா கஷ்டத்தில் இருக்காம்டா அப்படின்னு சொல்லி நான் தான் கஷ்டத்தில் இருக்காங்கன்னு சொல்லி போட்டுவிட சொன்னேன். ஓ, அப்போ யார் கஷ்டத்தில் இருந்தாலும் நீ பணத்தை அனுப்பிச்சிருவியா? இவரே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்காந்து சொல்லியிருக்காப்புல, நான் பிச்சை தான் எடுக்கிறேன், லிட்ரலாக பிச்சை தான் எடுக்கிறேன், அந்த தானுக்கிட்ட அனுப்பியிருக்கேன் 1 லட்ச ரூபா கொடுப்பாரு, சுந்தர்சி மாப்பிள்ளை கிட்ட அனுப்பிச்சிருக்கேன் அவர் 1 லட்ச ரூபா கொடுப்பாரு, இப்படி பிச்சை எடுத்து தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ஏப்பா நீயே பிச்சை எடுத்து தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்குன்னு நீயே வாக்குமூலம் கொடுக்குற, அப்புறம் யாராவது கஷ்டப்பட்டாக்கா அப்படியே அள்ளி 50,000 கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீ என்ன அவ்வளோ பெரிய வள்ளலா நீ? ஒரு பிச்சை எடுக்கிறவன் எப்படிங்க ஒரு 50,000 ரூபாயை தூக்கி சொற்ப தொகையாக கொடுக்க முடியும்? இல்லை கஷ்டப்படுற நடிகைன்னு கொடுத்தேன் அப்படின்னா எவ்வளவோ நடிகர்கள் கஷ்டப்படுறாங்க. டெய்லி வீடியோ வரும், நலிந்த நடிகர்கள்னு சொல்லி. இந்த போண்டாமணி கூட வீடியோ போட்டார் இடையில, காசு பணம் இல்லை எனக்கு மருத்துவத்துக்கு காசு தேவைன்னு. அவருக்கு நீ 50,000 கொடுத்து உதவி பண்ணியா?
அந்த போண்டாமணி அவர்களை காப்பாற்றினது இதே திமுக அரசு தான். ஐயா மாசு அவர்கள் நேரடியாக போய் பார்த்து அவருக்கு உண்டான மருத்துவ வசதிகளை பண்ணி அவரோட உயிரை காப்பாற்றினது இதே திராவிட முன்னேற்ற கழகம். அந்த போண்டாமணி திரும்ப மீண்டு வந்து அவரே ஒரு மேடையில் வாக்குமூலம் கொடுத்தாப்புல, அவரே சொன்னார் நடந்த சம்பவத்தை. இப்போ கூட ஒரு நடிகர், உதயான ஒரு நடிகர், அந்த லொல்லு சபாவெல்லாம் நடிக்கக்கூடிய நடிகர், அவரும் இதே மாதிரி காசு இல்லாமல் மருத்துவத்துக்கு எனக்கு பண உதவி தேவைன்னு சொல்லி சுகரில் கால் எடுத்துட்டாங்க, ஒரு காலை முட்டிக்காலை கீழே எடுத்துட்டாங்க. அவருக்கு நீ ஒரு 50,000 ரூபா கூட பார்ப்போம், அது எதுக்கு விஜயலட்சுமி மட்டும் எதுக்கு 50,000 கொடுக்குற? அப்போ இந்த 50,000 ரூபா கொடுத்தாப்புல நம்ம பாலியல் பொறுக்கி சீமான், அதே டேட்ல இவர் டிரான்சாக்ஷன் பண்ண அதே டேட்ல சீமானுடைய அம்மா அண்ணம்மாள் இருக்காங்கல்ல, அவங்க 100 நாள் வேலை திட்டத்துக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஒன்றிய அரசு கொண்டு வந்து இந்த 100 நாள் வேலை திட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் அந்த டிரான்சாக்ஷன் பண்ண டேட்ல 180 ரூபா கூலிக்கு அவங்க அம்மா வேலைக்கு போயிருக்காங்க. அதற்கான டேட்டா தான் அது. நீ தூக்கி 50,000 ரூபாய் அங்கே கொடுக்குற, உங்க அம்மா கொடுத்தான்னா அப்போ உங்க அம்மாவை விட விஜயலட்சுமி எந்த வகையில முக்கியமாக ஆளாக அங்க இருக்கிறாங்கிறது என்னுடைய கேள்வி. இப்ப இந்த பாலியல் குற்றவாளி இதுல இருந்து தப்பிக்கிறது வாய்ப்பே கிடையாது என்பதற்கான இன்னொரு ஒரு ஆதாரம் இருக்கு. இதே மாதிரியான ஒரு வழக்கு எப்பவுமே கோர்ட்டுக்கு ஒரு வழக்கு போகும் பொழுது ஒரு மேற்கோள் காட்டுவாங்க, இன்னொரு ஒரு வழக்கு இந்த மாதிரி இருக்கு, இதுல இப்படி சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கு, அதே மாதிரியான கேஸ் தான் இது, அதனால அந்த தண்டனையே அதற்கு வழங்கலாம் அப்படின்னு மேற்கோள் காமிச்சு வழக்காடுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு வழக்கு தான் இன்னைக்கு நான் எடுத்து வந்திருக்கேன். 2019 சத்தீஸ்கர்ல நடந்த ஒரு வழக்கு, 2 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். அதுல அனுராக் சோனி அப்படிங்கிற பேர்ல தான் அந்த வழக்கு இருக்கு. அனுராக் சோனிங்கிறவர் யாருன்னாக்கா சத்தீஸ்கர்ல உள்ள சீமான், அங்க உள்ள ஒரு வழக்கறிஞர் அவரு. அங்க உள்ள ஒரு மருத்துவர் ஒருத்தவங்க, பெண் மருத்துவர். அந்த பெண் மருத்துவரை இந்த வழக்கறிஞர் என்ன பண்றாருனாக்கா, இதே மாதிரி நம்ம பாலியல் பொறுக்கி மாதிரி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று ஆசை வார்த்தை கூறி அந்த பெண்ணுடன் பழகுகிறார். பழகி அவங்க 2 பேரும் தனிப்பட்ட முறையில் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, நம்ம அண்ணன் பாலியல் பொறுக்கி மாதிரியே டாட்டா காமிச்சிட்டு இவர் வேற ஒரு பணக்கார வீட்டு பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அங்க உள்ள ஒரு பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். இது கேஸ் ஆகுது. கேஸ் ஆகும் பொழுது ட்ரையல் கோர்ட்டுக்கு போகுது, அப்புறம் ஹை கோர்ட்டுக்கு போகுது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட்டு கடைசியாக கொடுத்த தீர்ப்பு என்ன தெரியுமா? இது போன்று ஆசை வார்த்தை கூறி அந்த பெண்ணுடன் பழகிவிட்டு பிறகு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அதற்கு பிறகு அந்த பாதிக்கப்பட்ட முதல் பெண் வந்து புகார் கொடுத்தாங்கன்னாக்கா அது ரேப், அது பாலியல் குற்றம் தான், அது பாலியல் வன்கொடுமை தான் என்று அந்த பாலியல் வன்கொடுமை வழக்குல அந்த வழக்கறிஞரை தூக்கி உள்ள வச்சிருச்சு. அப்ப இதே வழக்கு அப்படியே இந்த சீமானங்கிற பாலியல் பொறுக்கிக்கும் பொருந்தும். அதனால கண்டிப்பாக இந்த மாதிரியான வழக்குகளை அவங்க மேற்கோள் காமிச்சு அந்த பாலியல் பொறுக்கி தப்பிக்க விடாம பார்த்துப்பாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.